إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது பொருளொன்று திருடப்பட்ட நிலையில் எம்மை சூழ உள்ள ஒரு சிலர் மீது அதனை அவர்தான் திருடியிருப்பார் என நாம் சந்தேகம் கொள்ளலாமா? இன்றைய காலங்களில் அதிகமான குற்றச் செயல்களை யார் மீது அநீதம் இழைக்கப்படுகின்றதோ அவரோடு கூட இருப்பவர்கள் அந்த குற்றச் செயலை செய்திருக்கின்றார்கள் என்பது பெரும்பாலாக நாம் அறியக்கூடிய விடயங்களாக இருக்கின்றன. திருடப்பட்ட அந்த பொருளை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள் என நெருங்கிய ஒருவர் உபதேசம் செய்த நிலையிலே அதன் பிறகு அந்த பொருள் காணாமல் போய்விட்டது. அந்த உபதேசத்தை செய்தவர்தான் இதனை செய்திருப்பார் என நாம் நம்புவது, சந்தேகப்படுவது பாவமாகுமா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. சந்தேகம் என்பது உள்ளத்தில் எழக்கூடிய ஒரு விடயமாகும். உள்ளம் என்பதற்கு அரபு மொழியிலே அல்ப் என்று சொல்லப்படும். அல்பு என்றால் புரளுதல், அதாவது உள்ளத்திலே எமது கட்டுப்பாட்டை மீறி நல்லதும் கெட்டதும் என பல எண்ணங்கள் ஏற்படும். அதிலே ஆதாரமில்லாத சந்தேகங்களை நாம் உண்மையென உள்ளத்தால் நம்பினாலும் சரி, அதனை நம்பி வெளிப்படையிலே அது பற்றி நாம் கதைப்பது, இவ்வாறு ஆதாரமில்லாத சந்தேகத்தை கொண்டு செயற்படுவது, இது நிச்சயமாக பாவமாகிவிடும். அது சிறந்த ஒரு முஸ்லிமுடைய நடைமுறையும் கிடையாது. இது பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லும் போது நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் பன்னிரண்டாவது வசனம், ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ்வின் உபதேசம், உங்களுக்கு எழக்கூடிய அதிகமான சந்தேகங்கள், சந்தேகத்தை முற்றிலுமாக நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் அவற்றில் சிலது பாவமானவை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இயற்கையாகவே உள்ளத்தில் சந்தேகம் தோன்றினால் அதனை எம்மால் தடுக்க முடியாது. உள்ளத்தில் எழுகின்ற எண்ணங்களுக்கு அல்லாஹ் தண்டிப்பதில்லை. அதே நேரத்தில் இவ்வாறான சந்தேகங்களிலே சில சந்தேகங்கள் அது பாவம் என்பதை அல்லாஹ் தெளிவாக கூறுகின்றான். பிறர் மீது நாம் சந்தேகிக்கும் போது உண்மையில் அவர் அதனை செய்தில்லா செய்திராத நிலையில் நாம் சந்தேகம் கொண்டிருப்போம் என்றால் அல்லாஹ்விடம் விசாரிக்கப்படுகின்ற போது நாம் உள்ளத்தளவில் ஆதாரம் இல்லாமல் மற்றொருவர் மீது அவர்தான் அதனை திருடினார் என நம்பியிருந்தால் உள்ளங்களை அறிந்த அல்லாஹ் விசாரிக்கின்ற போது அது அல்லாஹ்விடம் குற்றமாகிவிடும். எனவே உள்ளத்திலே இவர்தான் அதனை செய்திருப்பார் என்ற எண்ணம் இயற்கையாக தோன்றினால் அதனை புறக்கணித்து விட வேண்டும். அந்த கெட்ட எண்ணத்தின்படி அதனை நாம் நம்பி செயற்படக்கூடாது. அல்லாஹ்வின் வழிகாட்டலை மிகச் சிறப்பாக பின்பற்றியவர்கள் நபிமார்கள். அந்த நபிமார்களில் ஒருவரான ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மனிதர் திருடியதை கண்ணால் கண்ட நிலையிலும் கூட அவனிடம் அது பற்றி கேட்டபோது, இல்லை, நான் திருடவில்லை என்று மறுத்து விடுகின்றான். உடனே அந்த நபி அவர்கள், எனது கண்களின் தீங்குகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று அந்த மனிதன் மீது ஆதாரம் இல்லாமல் அந்த குற்றத்தை நிரூபிப்பதற்கு முயற்சி செய்யாமல் தங்களுடைய தவறாகவே அதனை கருதி கண்களின் தீங்குகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடினார்கள். சஹீஹான ஹதீஸிலே இந்த சம்பவத்தை நாம் பார்க்கலாம். எனவே சந்தேகங்களிலே சில சந்தேகங்கள் பாவத்தை ஏற்படுத்தும் என என்ற அடிப்படையில் மொத்தமாகவே ஆதாரம் இல்லாத சந்தேகங்களை நாம் புறக்கணித்து விட வேண்டும். இதுதான் சிறந்த முஸ்லிமுடைய வழிமுறையாகும். எனவே எங்களுக்கு அருகிலிருந்து எங்களுக்கு நலவை கொண்டு உபதேசம் செய்த ஒருவரை எந்த ஆதாரமும் இல்லாமல் நாம் தவறவிட்ட, எம்மிடமிருந்து காணாமற் போன ஒரு பொருளை எமக்கு உபதேசம் செய்தவர்தான் திருடியிருப்பார் என நினைப்பது முற்றிலும் தவறானதாகும். ஒரு முஸ்லிமுடைய நடைமுறைக்கு முரணானதாகும். எனவே அல்லாஹ்வின் வழிகாட்டலின்படி ஒரு சில சந்தேகங்கள் பாவமானவை இருக்கின்றன என்பதன் அடிப்படையில் மொத்தமாகவே ஆதாரமில்லாத சந்தேகங்களை நாம் புறக்கணித்து விட வேண்டும். பிறர் மீது வீண் பழி சுமத்துகின்ற சந்தேகங்களை ஒருபோதும் நம்பக்கூடாது என்பதே அல்லாஹ்வின் உபதேசமாகும், நபியொருவரின் சிறந்த முன்மாதிரியுமாகும். இந்த சிறந்த பண்பை ஒவ்வொரு ஒரு முஸ்லிமும் கடைபிடிக்க வேண்டும்.